நல்லா புரிந்து கொள்ளுங்க. எப்போ இந்த கர்த்தருடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்திற்கு நான் மிரட்டுறேன்னு நினைக்க வேணாம். உங்களுக்கு அன்பாய் கர்த்தர் சொல்லுகிறார். அதை கேட்டு லாப நஷ்டம் பாராம முன்னேறி வருகிற பொழுது உங்கள் வாழ்க்கை எதையும் இழக்க மாட்டார். ஆல்ரெடி எல்லாத்தையும் இழந்தாச்சு. இனியிலிருந்தாகிலும் ஊடகத்தின் வழியாக கேட்கிற அன்பான சகோதர சகோதரியை, இன்றிலிருந்தாகிலும் உங்களுடைய வாழ்க்கை என்னவா இருக்கணும்? நல்ல பசுமை நிறைந்ததா, செழிப்பு நிறைந்ததாய், விருத்தி அடையத்தக்கதாய், ஆசீர்வாதமாய், ஒரு பிரகாசிக்கிற நட்சத்திரமாய் நீ காணப்பட வேண்டும் என்பதும் தேவ சித்தம். நடுவில் குறுக்க போகிறதெல்லாம் உலக பிரகாரம் ஞானம். நாளைக்கு இந்த நேரத்தில் மழை வரும், நாளைக்கு இந்த நேரத்தில் வார்கோதுமைக்கெல்லாம் இந்த கம்மியான ரேட்டில் விற்கும்னா அது எப்படி மதங்கள் திறந்தால் கூட நடக்காதுன்னா முடியாது. விசுவாசம் நம்பப்படுவதையும் காணப்பட நிச்சயமாக இருக்கிறது. பஞ்சத்தை மாற்றி அமைக்கிறது கர்த்தருடைய வெளிப்பாடு. ஒரு தனிப்பட்ட மனுஷனை கூப்பிட்டு கர்த்தர் சொல்லுகிறார், போ, எங்கே போ, நான் நடத்துகிறேன். எப்படி இருக்கிறான் அந்த மனுஷன்? வயோதிக காலத்தில் கூட ராஜாக்கள் வந்து உடன்படிக்கை செய்யும், உடன்படிக்கை செய்யும். இதை பூமி வந்து எதுவும் செய்யாது உங்களை. பூமியில சொல்லுகிற வார்த்தை இருக்கு பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையோடு நீ கடந்து போகிற பொழுது நீ போகிற கால் வைக்கிற இடமெல்லாம் தேசமெல்லாம் கர்த்தர் உனக்கு சொந்தமாக்கி தருவார். மவுண்ட் ரோட்டில் எத்தனையோ பேர் கால் வச்சிருக்கான், சொந்தமாக வாச்சின்னு கேட்பான். விமர்சகர்கள் இருக்கிறான் இல்லையா, அதிருப்தியாளர்கள். கால் வைக்கிற தேசத்தெல்லாம் கர்த்தர். அதுதான் சொல்கிறேன், நீ கால் வைக்கிற இடம்லாம் விளங்காது. கர்த்தருடைய வார்த்தையோடு போய் கால் வைக்கிற பொழுது அங்கே விளக்காய் நீ காணப்படுவாய். காரணம், விலக்கப்பட்ட வாழ்க்கைக்கு நீ விலகி வாழுகிறாய், இணைக்கப்பட வேண்டிய இடத்துல இணைக்க இணைந்து கொள்ளுகிறாய். கர்த்தருடைய வார்த்தையோடு சங்கமிக்கிறது வாழ்க்கை. அப்போ கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பது இப்பொழுதுதான் ஊர்ஜிதமாகிறது. நம்மளே எழுதி மாட்டிக்க வேண்டியதான், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார். அதுக்கு வேஷங்கள் தான் அதுன்னு நான் சொல்லுவேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்தால் நீங்கள் முதல்ல என்ன நடக்கணும், விசுவாசிக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்தால் நமக்கு ஒரு தலைமைத்துவம் வேணும்னு தாகமாக இருக்கும் வழி நடத்துவதற்கு. நான் சொல்றது சரியான ஐக்கியம், not too many, சரியான ஐக்கியம். அடுத்தது அந்த ஐக்கியத்தை கர்த்தர் உறுதிப்படுத்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் இடைப்பட்டு கொண்டே இருப்பார். நடக்க வேண்டிய பாதை இதுவே என்று. இது பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் குடும்பத்தை இழந்ததுக்கான காரணம் சோதோம் பட்டணம் என்பது ஒரு காரியம் என்றால், கர்த்தருடைய வார்த்தை இல்லாமலே இவன் போயிட்டான். கர்த்தருடைய வார்த்தை வருகிற இடம் இவனுக்கு வசனமான இடம். அப்புறம் எப்படி ஐயா பலுகி பெருக முடியும்? எப்படி பூமி தன் பலனை கொடுக்க முடியும்? Full entertainment. கதவு திறந்தாலே கடற்கரை தெரிகிறது, ஜன்னலை திறந்தாலே, வாச கதவு திறந்தா காற்று, கடல் காற்று, இது மருத்துவ குணம் நிறைஞ்சது, சந்தோஷம். கடல் ச.